Welcome to HRB Riya channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாம்மா? இன்றைக்கி ரெண்டாவது பாகம் வீடியோ போடுறேன். ஆயிரம் விளக்கு பகுதியிலேருந்து எக்ஸ்பிரஸ் அவென்யூங்கிற ஒரு மாலுக்கு போனோம். அது நல்லா 4-5 அடுக்கு மாடி பாருங்கள். மாலில் ஷாப்பிங் மால் எல்லாமே இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொன்று இருக்குது. எல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு பசங்களை சுற்றி கொண்டு போய் காட்டுறதுக்கு நல்ல இடம். என்ன பொருள் வேணுமோ அந்த ஒரே இடத்துல அந்த ஒரே மாலில் வாங்கிக்கலாம். Express avenue mall நாலு அடுக்கு இருக்குது.
Shopping mall Chennai.
லிஃப்ட்டில் போகலாம்,
வந்து இந்தியாவில் வந்து
ஆ ஆ
படியிலையும் போகலாம், லிஃப்ட்லேயும் போகலாம். பாருங்கள், ஆயிரம் விளக்கு பகுதியில்
ஆ ஆ ஆ
ஆட்டோவில் 200 ரூபா கொடுத்தா கொண்டு போய் விட்றாங்க.
சூப்பர்.
பார்க்குறதுக்கு எல்லாம் நல்லா இருக்குது. பசங்கள்லாம் ஒரு 1000 ரூபாய் என்னமோ கட்டிட்டு எல்லாம் விளையாட்டுலாம் நிறையா இருக்குது. எல்லாம் விளையாடுறாங்க. எல்லா வீடியோ கேமும் இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது எல்லாம் விளையாடுறதுக்கு எல்லாம் விளாட்றாங்க. பாருங்கள், நாங்கள் இருந்தது மூணாவது லிஃப்ட்டில் ஏறி மூணாவது ஃப்ளோருக்கு போனோம். இங்கே ஷாப்பிங் பொருள் எல்லாமே இருக்குது. பாருங்கள், சென்னைங்கிறோம், சென்னையில் சுற்றி பார்க்கறதுக்கு நிறையா இடம் இருக்குமா. நீங்களும் பசங்கள்லாம் அழைச்சிட்டு போய் சுற்றி பாருங்கள். எதுக்கு எடுத்தாலும் ஆட்டோவில் போனாக்கத்தான் சீக்கிரம் போகலாம். லிஃப்ட்டில் ஏறி தான் நாங்கள் இங்கே போனோம். பாருங்கள், எல்லாமே விளையாட்டு பொருள் எல்லாமே இருக்குது. எல்லாம் பசங்க பணம் கட்டி பசங்களை விளையாட வைக்கிறாங்க. நல்லா பொழுதுபோக்காக இருக்குது. நேரம் போகிறதே தெரியல. நாங்கள் போனதே நைட்டு 7:30 ஆயிடுச்சு. 9:30 வரைக்கும் அங்கே தான் இருந்தோம். பசங்க சாப்பிட்றது எல்லாமே இருந்துச்சு. KFC இருந்துச்சு, என்ன சைனீஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது. சாப்பாட்டு வகையில் ஒரு பிரிவே இருக்குது. எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு சாப்பிட்றவங்க போய் சாப்பிட்லாம். எல்லா பொம்மை எல்லா ஐட்டமும் இருக்குது. பசங்க விளாடுது பாருங்க, கேம்லாம் விளாடுது. ஷாப்பிங் பண்ணுறதுக்கு ஒரே இடத்துல போய் ஷாப்பிங் மாலுக்கு போனாக்கா எக்ஸ்பிரஸ் அவென்யூ போனாக்கா நல்லா பார்த்துட்டு வரலாம். 2 மணி நேரம் இங்கே போனதே தெரியல. ஆர்டர் பண்ணால் சாப்பாடு வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகுது. நாங்கள் ஆர்டர் பண்ணிவிட்டு 1 மணி நேரம் உட்காந்துருந்தோம். KFC சாப்பிட்டோம். இன்னும் ஜூஸு பசங்க எல்லாம் வாங்கி சாப்பிட்டுச்சு. பீஸா, பர்கர் எல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். பாருங்க கூட்டம், அவ்வளோ கூட்டமாக அங்கேயே தான் இருக்குது. எங்கே போனாலும் ஒரே கூட்டம் தான். எந்த பொருள் எடுத்தாலும் எல்லாம் ஒரு பொருள் கிடச்சி ஒரு பொருள் கிடைக்காம இல்லை, எல்லா பொருளும் கிடைக்குது.
உட்காந்து என்ன?
எது வேணாலும் அங்கேயே வாங்கிக்கலாம். இந்த கேம்லாம் பசங்க விளாடுதுங்க.
ஒரே முட்டை எடுக்காத வா.
பாருங்க, நீங்களும் போகணுன்னு ஆசை உள்ளவங்க போய் இந்த இடத்துக்கெல்லாம் போய் சுற்றி பாருங்கள், நல்லா இருக்குதுமா. இந்த லீவில் பசங்களை அழைச்சிக்கிட்டு போய் சுற்றி பாருங்கள். எது வேணாலும் வாங்கிக்கலாம், எல்லாமே விற்கிது. செயின்லேருந்து கவுரங்கி நகையிலேருந்து எல்லாம் விற்கிது. ஜுவல்ஸ் பார்க்கறதுக்கு நல்லா நல்லா அழகாக இருக்குது. ஷாப்பிங் பண்ணால் நல்லா சூப்பரான இடம். நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு KFC சாப்பிட்லான்னு வந்து உட்காந்துருக்கோம். நாங்கள் பர்கரும் KFCயும் சாப்பிட்டோம், ஜூஸ் சாப்பிட்டுட்டோம்.
பேச முடிகிறது, பேச.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் மூணாவது பாகத்தில். நன்றி, வணக்கம்.